ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 49. தொகுதி 8. தியானம். பாடல் 583. எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினும் கண்ணார் அமுதனைக் கண்டறிவார் இல்லை. உள்நாடி உள்ளே ஒளி பெற நோக்கில் கண்ணாடி போல கலந்து நின்றானே. பொருள்: பல ஆயிரம் ஆண்டுகள் கடுமையாக யோக பயிற்சி செய்தாலும் அகக்கண்களில் ஞான ஒளியாகத் தோன்றும் இறைவனைக் கண்டறிவாரில்லை. உள்ளே இருக்கும் உயிர் நாடியில் ஞான ஒளியாக இருக்கும் ஈசனை உணர்ந்து நோக்கினால் கண்ணாடியில் பிம்பம் எப்படி இரண்டர கலந்திருக்குமோ அதுபோல் இறைவனும் உயிரும் உணர்வுமாக தியானிப்பவரின் உள்ளத்தில் ஆத்ம ஞானத்துடன் கலந்திருக்கிறான். Meaning: Even after practicing rigorous yoga for many thousands of years, people do not perceive the Lord, who appears as the light of wisdom in the inner eye. If one focuses inward, realizing the Lord who resides as the light of wisdom in the vital energy within, then just as an image is inseparably mingled in a mirror, the Lord, the soul, and consciousness are mingled with spiritual wisdom in the heart of the meditator. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.